அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு தாங்க. இப்போ இந்த உடம்பு சரியில்லாத நேரத்துலலாம் நமக்கு வயிறு அப்செட் ஆச்சு, வாந்தி எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னா அப்போல்லாம் வந்து நம்ம குளுக்கோஸ்லாம் கொஞ்சம் உடம்புக்கு ஏற்றிக்குவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வீட்டுக்கு வரும்போது ஜூஸ் எல்லாம் நிறைய குடிப்போம். அந்த ஜூஸ் குடிக்கிறதுல கம்ப்ளீட்டாக நம்ம நார் சத்துக்களை எடுத்துகிட்டு அதில் உள்ள அந்த கண்டென்ட்டை மட்டும்தான் நம்ம ஜூஸாக புழிஞ்சு குடிக்கிறோம். பட் ஓரளவு ரெக்கவர் ஆன பிறகு நமக்கு உடம்புக்கும் கொஞ்சம் நார் சத்து தேவைப்படும் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் நான்லாம் பொதுவாக அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு அந்த மேலே மூடி இருக்கிற அந்த ஒரு நரம்பு மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே தோலோடய மென்று சாப்பிட்ருவேங்க. ஏன்னா நமக்கு உடம்புக்கு நார் சத்து தேவைன்னு. பட் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத மாதிரி ரெக்கவர் ஆகிற நேரத்தில் இந்த ஒரு சின்ன டிப்ஸு தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த தோலை அவாய்ட் பண்ணிவிடுங்க, தோலை நீக்கிடுங்க, ரிமூவ் பண்ணிவிடுங்க. விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சொலையோடு இருக்கிற பகுதியை மட்டும் சாப்பிடுங்க. பட் நல்லா இருக்கிற கண்டிஷனில் இந்த தோல் மெல்லுஸ் தோல் தானங்க, அது உடம்புக்கு ஒன்றுமே செய்யாது, நல்லா நம்ம மென்று சாப்பிட்லாம். அதனால் ஃபைபர் கண்டென்ட் நமக்கு உடம்புக்கு தேவை தான். ஆனால் சில நேரம் அது உடம்புக்கு தேவை இல்லைங்கிறப்ப அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு ஜூஸ் எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து பழங்கள் வந்து பழங்களாக தான் சாப்பிடணும், ஜூஸ் எடுத்து குடிக்கக்கூடாது. பட் உடம்பு சரியில்லாத நேரத்தில் நம்ம ஜூஸ் எடுத்து குடிக்கிறோம் அப்படிங்கிறப்ப அப்படி பார்த்துக்கோங்க. நார்மலாக இருக்கிறப்ப இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பழங்களை மட்டும் உள்ளே உள்ள அந்த பல்ப்பை மட்டும் சாப்பிட்டிங்கன்னா உடம்பு ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடும். சின்னதாக டிப்ஸு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா? நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள். ஓகே.